ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு நீங்கள் ஆயத்தமாய் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். அந்த வார்த்தை உங்கள் பாதைக்கு வெளிச்சத்தை கொண்டு வரும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 138ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் உங்கள் வாழ்க்கையின் வெற்றி பாதையின் துவக்கம் என்பதை இந்த காலை வேளையிலே மறந்து விடாதிருங்கள். ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற இந்த வார்த்தை சங்கீதக்காரனாகிய தாவீதால் பாடப்பட்டது. இது ஒரு விசுவாச அறிக்கை. நீங்கள் தேவன் பேரில் நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறீர்களா? அவரை விசுவாசிக்கிறீர்களா? அப்படியானால் நீங்கள் ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கி நின்று விட மாட்டீர்கள். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் எனக்காக ஆண்டவர் யாவற்றையும் செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் முன்னேறி செல்லுவீர்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்கள் தேவன் உங்கள் தகப்பனாய் இருக்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்குரிய காரியங்களை அவராகவே பொறுப்பெடுத்து அவர்களுக்குரிய பாதைகளில் அவர்களை வழி நடத்துவார். அதை போலவே உங்கள் தேவன் உங்கள் தகப்பனாயிருந்து உங்கள் காரியங்களெல்லாம் பொறுப்பெடுத்து நடத்துவார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். ஆண்டவர் பேரிலே விசுவாசத்தையும் நம்பிக்கையும் வைத்து முன்னேறி செல்லுங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருடங்கள் ஆண்டவர் வனாந்தரத்திலே வழி நடத்தினாராம். அந்த வழி நடத்தின பாதையிலே பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களை வழி நடத்தும்படிக்கு, அவர்கள் வழி நடக்க கூடும்படிக்கு அவர்களுக்கு முன்னே சென்றதாம். அந்த மேகஸ்தம்பமும் அந்த அக்னி ஸ்தம்பமும் ஒரு நாளும் அவர்களை விட்டு விலகவே இல்லையாம். பாருங்கள், தம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துவதற்கு ஆண்டவர் எவ்வளவு பெரிய வாய்ப்பை, வசதியை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர்கள் உண்ணக்கூடிய உணவாக மன்னாவை அவர்களுக்கு பொழிந்தருளினார். எதிரான சூழ்நிலைகள் வரும்பொழுது ஆண்டவரே அவர்களுக்கு எதிராக இருக்கிறவர்களோடு யுத்தம் பண்ணி அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். எந்த இடத்திலும் தம்முடைய பிள்ளைகள் கலங்கி நின்று விடாதபடிக்கு அவர்களை வழிநடத்தி கொண்டே போனாராம். அவருடைய பாதங்கள் கூட வீங்கவில்லை, அவருடைய பாத ரட்சை தேய்ந்து போகவில்லை, வஸ்திரம் கூட பழையதாக போகவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்களில் வியாதிப்பட்டவன் ஒருவனும் இல்லையாம். பாருங்கள் பிரியமானவர்களே, அவருடைய ஜனங்களை அவர் வழி நடத்தும் போது இப்படிப்பட்ட மேன்மையான ஆச்சரியகரமான பாதைகள் அவர்களுக்காக திறக்கப்படும். அதே தேவன் உங்களுக்கு இருக்கிறார். நிச்சயம் உங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். நீங்கள் கடந்து செல்ல வேண்டிய எல்லா பாதைகளிலும் அவர் உங்களோடு இருப்பார். உங்கள் தேவைகளை மகிமையிலே நிறைவாய் கொடுத்து உங்களை நடத்துவார். உங்கள் பலவீனங்களில் அவர் பெலனாய் இருப்பார். உங்கள் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அவரே பொறுப்பெடுப்பார். உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த நம்பிக்கையும் இந்த விசுவாசமும் மாத்திரம் உங்களுக்கு இருந்தால் போதும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் எந்த சூழ்நிலையும் தைரியமாக உற்சாகமாக கடந்து செல்லுவீர்கள். அப்படிப்பட்ட விசுவாசம், அப்படிப்பட்ட நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா? இந்த காலை வேளையில் அறிக்கையிடுங்கள், எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவன் எனக்கு இருக்கிறார். என்னுடைய காரியங்களை நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விட்டேன், அவர் பார்த்து கொள்ளுவார் என்கிற வார்த்தையோடு இந்த நாளை துவக்குங்கள். கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். இஸ்ரவேல் ஜனமாய் இருக்கிற தம்முடைய ஜனத்துக்கு ஒன்றுக்கும் குறைவில்லாமல் நடத்தின தேவன் உங்களையும் அப்படியே நடத்தி மேன்மையான ஸ்தானத்திற்கு உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, விசுவாசமும் நம்பிக்கையும் எங்கள் யாவருக்குள்ளும் இந்த காலை வேளையில கடந்து வர ஆண்டவர் கிருபை பாராட்டுவீராக. கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பீர் என்கிற விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்க உம்முடைய பாதத்தில் சகலத்தையும் வைத்துவிட்டு முன்னேறி செல்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம், தெய்வ கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்குவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமேன்.